அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை சமையலில் ஒரு இரும்பு சத்துள்ள ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் கார்ன் சூப்பை இப்போ வீட்டிலேயே எப்படி குக்கரில் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். sweet corn soup பண்ணுறதுக்கு ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்து இப்படி வெட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்வீட் கார்னுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டர் நல்லா உருகிடுச்சு. ஒரு 4 பூண்டை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி வாயில் கடிபடும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா வாயில் கடிபடாமல் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பட்டர் கூடயே பூண்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னரமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த பூண்டோட வாசனை, பட்டரும் பூண்டோட வாசனையும் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். பூண்டு வந்து லைட்டாக இந்த மாதிரி பொன்னரமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வாசனை வரணும் அந்த பட்டரில் வதங்கி. ஒரு 50 கிராம் பீன்ஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 50 கிராம் கேரட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க ஒரு தடவை. ஏன்னா பூண்டு வந்து கருகிரும் அடியில் வந்து. ஒரு தடவை கலந்துட்டு அதுக்கப்புறம் மிச்சம் சேர்க்குறதெல்லாம் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுட்டு ஒன்றொன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச ஸ்வீட் கார்னை சேர்த்துக்கலாம். அது கூடயே தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் சேர்த்துக்கோங்க. நல்லா காய் முங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்வீட் கார்ன் சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிட்டு 2 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். 2 விசில் விட்டு இப்போ ஆவியெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்து கரைச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த சூப்பு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு கையில் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, கட்டி இல்லாமல். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் ஊற்றுனோடனே நல்லா திக்காயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து இப்போ நல்லா திக்காயிடுச்சு. திக்கானதுக்கப்புறம் இறக்க போகையில் ஒரு ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டு ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டிங்கன்னா ஒரு 150 ரூபா 200 ரூபா ஆகும். வீட்டில் வந்து ஒரு 20 ரூபா 30 ரூபாலேயே இந்த வேலை முடிஞ்சிடும். ஒரு 20 ரூபா 30 ரூபா செலவு பண்ணிங்கனாலே 4 பேர் 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சூப்பு செஞ்சிடலாம். அதனால் நீங்கள் வீட்லேயே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.